வணக்கம் மக்களே, சென்னையில இருக்கீங்களா? இல்ல சென்னைக்கு வர்ற பிளான் இருக்கா? சென்னைனா மெரினா பீச், மெட்ரோ, டிராஃபிக்னு தான் நினைப்போம். ஆனா இந்த சிட்டிக்கு ஒரு ஆழமான ஆன்மீக பக்கம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? சென்னையோட பரபரப்புக்கு மத்தியில இருக்க இந்த கோயில்கள் மனசுக்கு அமைதியும் நம்பிக்கையும் கொடுக்கும். இன்னைக்கு சென்னையில கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஐந்து கோயில்களை பத்தி பேச போறோம். இந்த கோயில்கள் வெறும் இடங்கள் மட்டும் இல்ல, ஒவ்வொன்னும் ஒரு ஆன்மீக அனுபவமும் நம்பிக்கையும் கொடுக்கும். முதல்ல பார்க்க போறது மயிலாப்பூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் கோயில். மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், இந்த பேரை கேட்டாலே மனசுல ஒரு அமைதியான வைப் வருது, சரியா? சென்னைனா மெரினா பீச், மெட்ரோன்னு நினைப்போம். ஆனா இந்த கோயில் தான் சென்னையோட ஆன்மீக அடையாளம். சிவபெருமானும் கற்பகாம்பாளும் இங்க அருள் புரியறாங்க. இந்த கோயிலோட கோபுரம் சென்னையோட ஐகானிக் லேண்ட்மார்க். திராவிட கட்டிடக்கலையில கட்டப்பட்ட இந்த கோபுரம் வண்ணமயமான சிற்பங்களோட பிரம்மாண்டமா இருக்கு. கோயிலுக்குள்ள நுழைஞ்சதும் பெரிய மண்டபங்களும் சன்னதிகளும் ஒரு ஆழமான ஆன்மீக உணர்வை கொடுக்கும். இங்க நடக்கிற திருவிழாக்கள், குறிப்பா பங்குனி உத்திர திருவிழா, சென்னை மக்களோட ஆன்மீக உற்சாகத்தை காட்டுது. அப்போ கோயில் வளாகம் பக்தர்களால நிரம்பி வழியும். கோயிலோட பெரிய குளம் தெப்பத் திருவிழாவுக்கு பயன்படுத்தப்படுது. இது சென்னையோட பாரம்பரியத்தையும் ஆன்மீக பழக்கங்களையும் பிரதிபலிக்குது. சென்னை மெரினா கடற்கரையிலிருந்து சரியாக மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்கு. சென்னைக்கு போனா கண்டிப்பாக இந்த கோயிலை பார்க்காம வராதீங்க. அடுத்த பார்க்க போறது ட்ரிப்ளிகேனில் அமைந்துள்ள பார்த்தசாரதி கோயில். சென்னையின் பழமையான வைஷ்ணவ கோயில்களில் மிக முக்கியமான ஒன்று. அது மட்டுமல்லாம நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான இந்த கோயிலோட கோபுரங்களும் மண்டபங்களும் நுட்பமான சிற்பக்கலைகளும் நிறைந்தது. இக்கோவில் சென்னையில் உள்ள திருவல்லிக்கேணியில் உள்ளது. இத்தலத்து எம்பெருமான் மகாபாரதப் போரின் போது அர்ஜுனனுக்கு தேரோட்டிய சாரதி வடிவில் காட்சியளிக்கிறார். இத்தலத்து மூலவரின் பெயர் வேங்கட கிருஷ்ணர் என்ற போதிலும் உற்சவராகிய பார்த்தசாரதியின் பெயரிலே இந்த கோயில் புகழப்பெற்றுள்ளது. மூன்றாவதா பார்க்க போறது வடபழனி முருகன் கோயில். சென்னையில் உள்ள புகழ்பெற்ற ஆன்மீகத் தலம். இங்கு முருகப்பெருமான் வடபழனி ஆண்டவரா அருள் பாலிக்கிறாரு. தென்னிந்திய கோயில்களின் பாரம்பரிய பாணியில் இந்த கோயில் கட்டப்பட்டுள்ளது. பழனி கோயிலுக்கு யாத்திரை மேற்கொள்ள முடியாதவங்க தங்கள் காணிக்கைகளோட வடபழனி கோயிலுக்குச் செல்லலாம் என்ற நம்பிக்கை இங்கு மிகவும் வலுவாக உள்ளது. பக்தர்கள் தங்கள் வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு விடை காண உதவுவதில் இந்த கோயில் பிரபலமாக இருக்கு.
மேலும் திருமணத்திற்கு ஏற்ற இடமாக கருதப்படுவதால் ஆண்டுதோறும் சுமார் ஏழாயிரம் திருமணங்கள் இந்த கோயிலில் நடைபெறுகின்றன. நான்காவது கோயிலாக நாம் பார்க்க வேண்டிய கோயில் எதுவென்றால் சென்னை பெசன்ட் நகர்ல இருக்கிற அஷ்டலக்ஷ்மி கோயில். எலியட்ஸ் கடற்கரை ஓரமா கடல் காற்று மெல்ல வீசுற அழகான இடத்துல இந்த கோயில் இருக்கு. இது மகாலட்சுமியோட எட்டு வடிவங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிறப்பான கோயில். நாலு தளங்களா அமைஞ்ச இந்த கோயில்ல ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி இப்படி எல்லா லக்ஷ்மி வடிவங்களையும் தரிசிக்கலாம். காஞ்சி மகா பெரியவரோட ஆசியோட ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு ஆம் ஆண்டில் குடமுழுக்கு நடந்த இந்த கோயில் பக்தர்களுக்கு அமைதியும் ஆனந்தமும் தர்ற இடம். கடல் பக்கம் இருக்கிறதால கோயில் வளாகத்துல நின்னு அலைகளோட சத்தத்தை கேட்டுக்கிட்டே பிரார்த்தனை பண்றது ஒரு தனி அனுபவமா இருக்கும். அப்புறம் கோயிலுக்கு போனா அங்க இருக்கிற லட்சார்ச்சனை பூஜைகள்ல கலந்துக்கவும் மறக்காதீங்க. என்ன மக்களே, வார இறுதியில ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாமா? கோயில் தரிசனத்தோட கடற்கரையில கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணலாம். ஐந்தாவது கோயில் சென்னை திருவான்மியூர்ல இருக்கிற அருள்மிகு மருந்தீஸ்வரர் கோயில் பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிழக்கு கடற்கரை சாலையில கடல் பக்கமா அமைஞ்ச இந்த கோயில் ஆயிரத்து முன்னூறு வருஷ பழமையானது. இங்க மூலவர் மருந்தீஸ்வரர் சுயம்பு லிங்கமா அருள் பாலிக்கிறாரு. அம்மன் திரிபுர சுந்தரி பார்க்கவே அழகு. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, நோய்களை தீர்க்கிற இடமா இந்த கோயில் இருக்குன்னு பக்தர்களோட நம்பிக்கை. பால் அபிஷேகம் பண்ணி விபூதி பிரசாதம் சாப்பிட்டா எந்த நோயும் பறந்து போயிடும்னு பக்தர்கள் நம்பிக்கை. அகத்தியருக்கு இங்க வன்னி மரத்தடியில சிவபெருமான் மருந்து பத்தி உபதேசிச்சாரு. அதனால இவரு மருந்தீஸ்வரர்னு பேர் பெற்றாரு. வால்மீகி முனிவர் இங்க தவம் செய்து ராமாயணம் இயற்றினதால இந்த ஊர் திருவான்மியூர்னு பேர் பெற்றுச்சு. கோயில்ல நடராஜர், முருகன், நூற்றி எட்டு சிவலிங்கங்கள், பஞ்சலிங்கங்கள் எல்லாம் தனி சன்னதியில இருக்கு. பங்குனி உத்திரம், சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம் இங்க பிரம்மாண்டமா கொண்டாடப்படுது. காலை ஆறு மணிலிருந்து பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணிலிருந்து ஒன்பது மணி வரை கோயில் திறந்திருக்கும். பேருந்து, ரயில் வசதி இருக்கிறதால திருவான்மியூர் எளிதா வந்துடலாம். மக்களே, இந்த கோயில் ட்ரிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இப்பவே உங்க கேலண்டர்ல ஒரு தேதியை மார்க் பண்ணி ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. எந்த கோயில் உங்களுக்கு ஃபேவரட்? இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக வைபை ஸ்ப்ரெட் பண்ணலாம். இது மாதிரி இன்னும் டிவோஷனல் கண்டென்ட் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணுங்க. எல்லாம் இறைவன் பார்த்துப்பார். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல சந்திப்போம்.
This video is sponsored by BuyMote mobile app. இந்த BuyMote mobile app அப்படிங்கிறது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்.
இந்த ஆப்பில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து கிராசரி ஐட்டம்ஸும் மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் வெப்சைட்டை காட்டிலும் இதில் வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதில் நீங்கள் பை பண்ணுற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அந்த பொருள் வித்தின் ஃபைவ் டேஸில் உங்கள் வீடு தேடி வரும். இந்த buymote mobile app Android play ஸ்டோர்லேயும் இருக்குது, ஐஃபோன் ஆப் ஸ்டோர்லேயும் இருக்குது. கண்டிப்பாக இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பாருங்கள், ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. Because நம்ம ஒவ்வொரு மாதமும் மளிகை செலவு என்பது அத்தியாவசியமான ஒன்று. அந்த மளிகை பொருட்களை இந்த ஆப்பில் நம்ம வாங்குறது மூலிமா ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு அமௌண்ட் வந்து நம்மளால் வந்து மாதம் மாதம் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் எல்லா விதமான கிராசரி ஐட்டம்ஸும் வந்து இந்த ஆப்பில் வந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப்போட டைரக்ட் டவுன்லோட் லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.